வணக்கம். வரக்கூடிய november ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தொழிலாளி வர்க்கத்தினுடைய எழுச்சி மிக்க ஒரு புரட்சிகரமான மாநில மாநாடு என்பது தியாக பூமியான கொங்கு மண்டலம் கோவையில் நடைபெற உள்ளது. இந்த மாநாடு என்பது எதற்காக என்று பார்த்தால் பல்வேறு மாநாடுகள் போல் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஒப்பந்த தொழிலாளர் முறை கூடாது, கான்ட்ராக்ட் தொழிலாளர் முறை கூடாது, கேஷுவல் கூடாது என்று ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இன்றைய தொழிலாளிகள் ஆலைகளில் நிரந்தர தொழிலாளிகள் எண்ணிக்கை அதிகமாகவும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர் இருக்கக்கூடிய காலச்சூழலில் இன்றைக்கு அதற்கு நேர்மாறாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிரந்தரப்படுத்தப்பட்ட தொழிலாளிகள் இருக்கிறார்கள். முழுமையாக ஒப்பந்த தொழிலாளர்கள் நீக்கமர நிறைந்து அவர்களது உழைப்பை சுரண்டும் கொழுத்த லாபத்தை அடையக்கூடிய முதலாளித்துவம் நடைமுறை நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த கோவை என்று மட்டுமல்ல, தமிழகத்திலே தொழிலாளி வர்க்க நலனுக்காக, தொழிலாளிகளின் உரிமைக்காக, தொழிலாளிகளின் சமூக பாதுகாப்புக்காக இந்த நாட்டில் முதல் பெரும் அமைப்பாக சமரசமற்ற வர்க்க போராட்டத்தை நடத்தக்கூடிய citu பல்வேறு போராட்டங்களை தலைமை தாங்கி தொழிலாளிகளின் உரிமையை நிலைநாட்டிய அமைப்பு. ஆனால் இன்று ஒப்பந்த தொழிலாளர் முறை என்பது நாளுக்கு நாள் உழைப்பை அதிகமாக சுரண்டி, குறிப்பாக எட்டு மணி நேரம் என்பதுக்காக போராடிய மகத்தான தியாகத்தை மறுத்து பனிரெண்டு மணி நேரமாக இன்றைக்கு முதலாளிகளே தானாக அதற்கு முன்வந்து செய்யக்கூடிய நிலைக்கு அவர்கள் மூளை சலவை செய்யப்பட்டு முதலாளித்துவம் மிக வேகமாக அவர்களது உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய கொடுமையை அகற்றுவதற்காக, அவர்கள் போராடி பெற்ற உரிமையை நிலைநாட்டுவதற்காக, அவர்களுக்கான சமூக பாதுகாப்பு உரிமை உட்பட குறைந்தபட்ச கூலி என்பது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கேற்ப குடும்பத்தை நகர்த்தி செல்வதற்கான அந்த குறைந்தபட்ச கூலி கிடைக்க செய்ய வேண்டும் என்ற போராட்டத்தை முன்னின்று நடத்தக்கூடிய மகத்தான citu அதனுடைய மாநில மாநாடு. குறிப்பாக பெண் உழைப்பாளிகள் இன்றைக்கு ஏராளமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள் செங்கொடி அமைப்பை நோக்கி. அந்த செங்கொடியின் மீதான நம்பிக்கை, அந்த செங்கொடி நம்மை ஒருபோதும் கைவிடாது. நமது வாழ்க்கையை, நமது பாதுகாப்பை, நமது தொழிலை, தொழிலின் மூலம் கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்தை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில், அதற்கும் மேலாக பாலியல் ரீதியாக மிக கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய பெண் சமுதாயம் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடைக்கோடியாக இருக்க தொழிலாளியாக இருப்பவர் மட்டுமல்ல, கூலிக்காக உழைப்பவர் மட்டுமல்ல, படித்த அறிவுஜீவிகளான ஐஏஎஸ் உட்பட பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கக்கூடிய அரசின் மெத்தன போக்குகள், அரசு கண்டுகொள்ளாத போக்குகள், ஒரு ஐஏஎஸ்ஸே தானே இந்த பாலியல் கொடுமையை தாக்குப்பிடிக்க முடியாமல் பதவி வேண்டாம் என்று விலகி போகக்கூடிய சூழல் இன்றைய சமூக சூழலாக அன்றாடம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் citu அணிதிரட்டி இருக்கக்கூடிய உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் மூலமாக ஏராளமான பெண் உழைப்பாளிகளை வருகை தரக்கூடிய இந்த அமைப்பிற்குள் பாதுகாப்பை நிலைநாட்டுவதற்காக உரத்த குரல் கொடுத்து போராடி கொண்டிருப்ப இருக்கக்கூடிய மாநாடாக இந்த பதினாறாவது மாநில மாநாடு என்பது நடக்க இருக்கிறது. நிச்சயமாக இதில் சொல்ல வேண்டும், பல்வேறு தோழர்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த அறிந்த படித்த வகையில், எனது அறிவுக்கு எட்டிய வகையில் ஒரு முப்பத்தி ஓரு பேருக்கும் மேலான தியாகிகள் அந்த கோவை மண்டலத்திலேயே சொல்ல முடியும். அதுல குறிப்பாக ராக்கி அண்ணன், அவருடைய தியாகம் மனதை உலுக்கிய தியாகம், மயிர் கூச்செறியும் தியாகம், சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது தொழிலாளி வர்க்கம், அப்பேற்பட்ட தியாகம். அடுக்கிய மூட்டையில் அடிமூட்டையாக உழன்று கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்க நலனுக்காக தன் உயிரை பலி கொடுத்த தியாகி. அதே போல் மகத்தான தலைவர், போராளி, பெரிய அளவுக்கு கல்வி புலமை பெற்றவர் என்று சொல்ல முடியாது. ஆனால் மக்களுக்காக தனது உயிர் அத்துணையும், தனது மூச்சு அத்துணையும், தனது பொழுதெல்லாம் மக்களுக்காக உழைப்பாளிக்காக என்று குரல் கொடுத்த, போராடிய, களமாடிய பாராளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக பரிணமித்த அன்பு தோழர் ரமணி. இப்படி ஒரு முப்பத்தி ஓரு பேருக்கும் மேலான தியாகிகளை கொண்ட கோவை மாநகர் இந்த மாநாடை மிகச் சிறப்பாக நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன் தயாராகி கொண்டிருக்கிறது? இன்றைக்கு மத்தியில் ஆளும் அரசு, பிஜேபி அரசு, நாம் போராடி பெற்ற நாற்பத்தி நாலு சட்டங்கள், சட்ட தொகுப்புகள், அதை இன்றைக்கு நான்கு தொகுப்பாக சுருக்கி மடக்கி தனது கைக்குள் அடக்கியாள துடிக்கும் பிஜேபியை மூர்க்கத்தனமாக எதிர்க்கும் வலுவுள்ள அமைப்பாக அவர்கள் அமல்படுத்த துடித்தாலும் கூட இன்னும் அமலாக்க முடியவில்லை. காரணம், நாம் நடத்துகின்ற தேசம் தழுவிய பொது வேலை நிறுத்தம் என்பது அதில் பங்கெடுக்கக்கூடிய இருபத்தஞ்சு கோடி மக்களினுடைய பங்களிப்பு எங்களது உழைப்பை மறுக்கவோ, எங்களது உரிமையை பறிக்கவோ, எங்களது கிடைக்கக்கூடிய சமூக பாதுகாப்பை தடுக்கவோ எந்த கொம்பனாலும் முடியாது என்று வீறு கொண்ட முழக்கத்தை முன்வைக்க புறப்படுகின்ற மாநாடாக நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக தூய்மை பணியாளராக இருக்கட்டும், திட்ட பணியாளர்களாக இருக்கட்டும், அல்லது கடைக்கோடி கிராமங்களிலே இருக்கக்கூடிய தொழிலாளிகள், விவசாயிகள், அல்லது நூறு நாள் வேலை செய்யக்கூடிய ஏழை கூலி விவசாய தொழிலாளர்கள் யாராக இருப்பினும் அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை, பாதுகாக்க வேண்டிய சட்டங்கள் இவை மறுக்கப்படும் என்று சொன்னால், இதை அடக்கப்படும் என்று சொன்னால், இதை முடக்கப்படும் என்று சொன்னால், அதை உடைத்து தகர்த்தெறியும் துணிச்சலும் ஆற்றலும் வல்லமையும் உள்ள வீறு கொண்ட இயக்கமாக citu முன்னேறி கொண்டிருக்கிறது. அதனுடைய அடையாளமாக தான் கடந்த காலத்திலே சாம்சங் தொழிலாளிகள் போராட்டம், சங்கம் வைக்கும் உரிமைக்கான போராட்டம் உலகளாவிய அளவிலே மிகப்பெரிய எழுச்சியாக எம்என்சி கம்பெனிகளில் சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடிய செங்கொடி, அதனுடைய மகத்துவம், அதனுடைய வலிமை. அதற்கு அடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஓய்வு பெற்றாலும் எங்களது உரிமையை பறிக்க துடிக்கும், அது மத்திய அரசோ மாநில அரசோ எந்த அரசாக இருந்தாலும் விடமாட்டோம், எங்களது உரிமை, எங்களது சலுகை, எங்களது பாதுகாப்பை எங்களுக்கானது என்று சொல்லுவதற்காக உரத்த குரல் கொடுத்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளிகளின் அறுபத்தி ரெண்டு நாள் காத்திருப்பு போராட்டம் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதையும் முன்னெடுக்க இருக்கக்கூடிய மாநாடு. இப்படி பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். எனவே இந்திய நாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் ஒப்பற்ற தொழிலாளி வர்க்கம், முன்னெப்போதும் போராடக்கூடிய தொழிலாளி வர்க்கம், படை வரிசையின் முன்படையாக இருக்கக்கூடிய செங்கொடி இயக்கமான citu உழைப்பாளி மக்கள் அத்துணை பேரையும் ஒரு நிரந்தரமான பாதுகாப்பான அவர்கள் வாழ தகுதி படைத்த சமூகமாக மாற்றுவதற்கு வித்திடக்கூடிய மாநாடாக கோவையில் நடைபெற இருக்கிறது. அது பட்டாசு தொழிலாளியாக, பீடி தொழிலாளியாக, அச்சு தொழிலாளியாக, சாலை போக்குவரத்து தொழிலாளியாக, ஆட்டோ தொழிலாளியாக, அல்ல சாலையோர வியாபார நடத்தக்கூடிய கடைக்கோடி தொழிலாளியாக, யாராக இருப்பினும் அவர்கள் உரிமையை நிலைநாட்ட செய்யக்கூடிய வகையிலே விவாதங்களும் நடத்த இருக்கிறோம். பல்வேறு தீர்மானங்கள் அங்கே ஏற்றப்பட இருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலத்திலே சுடர்விட்டு பிரகாசிக்கும் இயக்கமாக, சுடர்விட்டு பிரகாசிக்கும் செங்கொடியாக மாற்றக்கூடிய சக்தியும் வல்லமையும் எங்களுக்கு உண்டு. அதற்காக ஒன்று கூடுவோம், போராடுவோம், உரிமையை மீட்டெடுப்போம், நிலைநாட்டுவோம் என்று சொல்லி இந்த மாநாட்டிற்கு அலைகடலென ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பேரணி பொதுக்கூட்டம் ஒரு லட்சம் பேர் செங்கொடிகளை ஏந்தி, உயர்ந்த பதாகைகளை ஏந்தி, உரத்த குரலில் அவர்கள் கோஷங்களை முழக்கமிட்டு அணிவகுக்க காத்திருக்கிறார்கள். வாருங்கள் தொழிலாளி வர்க்க தோழர்களே, தியாகத்தை நிச்சயமாக முன்னெடுக்கும் வகையில் ஒன்று கூடுவோம், உரக்க பேசுவோம். பாசிச ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரத்திற்கு ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடிய வகையில் நமது படை அங்கே எழ வேண்டும். நமது படை அங்கே செங்கொடிகளை ஏந்தி, தியாக சுடர்களை ஏந்தி அணிவகுக்கும் மாநாடை கட்டியம் சொல்லும் திசை வழியை காட்டும் மாநாடாக மாற்றுவோம், மாற்றுவோம். நன்றி.